Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vijay அவர்கள் எது செஞ்சாலும் குத்தம், எது செய்யலினாலும் குத்தம் அப்படின்ற மாதிரி தான் நிலைமை இருக்கிறது. காரணம், முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தொடங்கியதற்கு பிறகு எல்லா விஷயத்திலும் அமைதியாக இருக்கிறாருப்பா vijay அப்படின்ட்டு வந்து ஒரு குத்தம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு விஷயமா ட்வீட் போட ஆரம்பித்தார். 4 வரியில் 10 வரியில் 8 வரியிலன்னு ட்வீட் போட ஆரம்பித்தார். பட் அதுக்கும் வந்து புழக்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் வந்து வெளிப்படையாக எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, யாருடைய பெயரையும் எடுப்பதில் வந்து உங்களுக்கு தயக்கம் இருக்கிறது, பாஜகன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, திமுகன்னு நேரடியாக சொல்ல மாட்டேங்கிறீங்க, அப்படியே வந்து மாநில அரசு குறை சொல்லிட்டாலும் மத்திய அரசுக்கும் ஒரு குத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பேலன்ஸ்டாக போகிறதா நினச்சி ஒரு லாஜிக்கே இல்லாமல் நீங்கள் அரசியல் செய்கிறீங்க அப்படின்றது தான் குற்றச்சாட்டாக இருக்கும். என்னப்பா இது, நான் ஏதாவது பேசினாலும் குத்தன்றீங்க, பேசாமல் இருந்தாலும் குத்தன்றீங்க, சரி நம்ம பாட்டுக்கு நம்ம பொழப்புல போவோம் அப்படின்ற மாதிரி அவர் இருந்தாலும் இப்போ குத்தம் அப்படின்றது ஒரு சர்ச்சை வந்திருக்குது. அதுவும் இப்போ சாதாரண சர்ச்சை கிடையாது, எடுத்து போட்டு பொழந்து கட்டின்னு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக திமுகவுடைய ஸ்டாண்டு vijay அவர்கள் எப்போவுமே எடுக்கிறாரு. சும்மாவே நடு நடுவில் திமுக சீன்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே நம்ம திமுகவுடைய ஸ்டாண்டே எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு vijay பண்ணுறாரு அப்படின்ட்டு பல அரசியல் விமர்சகர்கள் ஏற்கனவே வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது இன்னொரு முறை நிரூபித்திருக்கிறது. நடுவில் பிரச்சனை எப்படி போச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, Seeman versus Periyar, Seeman versus DMK அப்படின்ற மாதிரி மாறிக்கொண்டிருந்தது. பட் அந்த விஷயத்திலும் vijay அவர்கள் மௌனம் காத்தார். என்னப்பா இது, பெரியார் வந்து உங்களுடைய கொள்கை குரு, கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்றீங்க, அங்கே போட்டு பெரியாரை போட்டு இப்படி வறுத்து எடுத்துன்னு இருக்காரு seeman, பட் நீங்கள் அப்படியே அமைதி காக்குறீங்களே அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். அதுவே விஜயுடைய கிரெடிபிலிட்டியை பெரிய அளவுக்கு குறைத்தது அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய கொள்கை தலைவரை ஒருத்தர் குற்றச்சாட்டும் போது கூட எந்த விதத்திலும் ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருக்கிற vijay அப்படின்ற கடுப்பு பலருக்கு வந்தது அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த முறை சீமானும் பாஜகவை எதிர்த்து ஒரு ஹிந்தி மொழி தொடர்பான அரசியலை செய்ய ஆரம்பித்து விட்டார். இந்த டைம்லேயும் நம்ம வந்து சைலண்டாக இருந்தோம்னா நம்ம வந்து களத்தில் இருக்குன்னே யாருக்கும் தெரியாது, நம்மளை ஒரு பிளேயராகவே கன்சிடர் பண்ண மாட்டாங்க, அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்ற பயமும் விஜய்க்கு வந்திருப்பது வெளிப்படையாக தெரிகிறது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஹிந்தியை பற்றி ஏதாவது சொல்லணுமே அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அதே திமுகவுடைய அதே டோனில் வந்து ஹிந்தி திணிப்பு அப்படி இப்படி நம்மளுக்கு வரியை கொடுக்கணும், நம்ம வரியை கொடுக்குறோம் அப்படி இப்படின்ற மாதிரி ஒரே லைனில் வந்து திமுகவுடைய பல்லவியை vijay அவர்கள் பாடிவிட்டார்கள். பட் annamalai அவர்கள் அதுக்கப்புறம் செஞ்சது தான் சிறப்பான தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். வெளுத்து வாங்கியிருக்கிறாரு விஜயை. அதுவும் பர்டிகுலராக டாக்குமெண்ட் எடுத்து காமிச்சு சி vijay, ஜோசப் vijay, Chandrasekhar அப்படின்ட்டு ஒவ்வொரு பேரையாக பார்த்து அந்த டாக்குமெண்ட்டை காமிச்சது மட்டும் இல்லாமல் சும்மா நான் ஏதோ பேப்பர் காமிக்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்கப்பா, தயவு செஞ்சு இந்த டாக்குமெண்ட்டை ஜூம் வச்சு பாருங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. அந்த டாக்குமெண்ட்டு ஃபோட்டோ எடுத்ததாகட்டும் அது இதுன்னு ட்விட்டரில் போட்டு பொழந்து கட்டின்னு இருக்காங்க vijay அப்படின்னு தான் சொல்லணும். என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, vijay அவர்கள் ஏற்கனவே ஒரு ஸ்கூல் நடத்தி கொண்டிருக்கிறார். அது சிபிஎஸ்இ பள்ளியாக இருக்கிறது, அதில் ஹிந்தியும் இருக்கிறது. சொல்லப்போனால் vijay அவர்கள் மறைமுகமாக தன்னுடைய பள்ளியில் இருக்கும் குழந்தைகள் மீது ஹிந்தி மொழியை திணிக்கிறார் அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸோ vijay அவர்கள் அவர்களுடைய பள்ளி அப்படின்னு வரும்போது குழந்தைங்களுக்கு இங்கே பாருங்கப்பா, இங்கே ஹிந்தியெல்லாம் இருக்குது, நாங்கள் மும்மொழி கொள்கையை வச்சுருக்கிறோம், குழந்தைங்களுக்கு புதிய லாங்குவேஜ் எல்லாம் நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு வியாபாரமாக ஹிந்தி மொழியை தன்னுடைய வியாபாரத்துக்காக யூஸ் பண்ணிக்கிறாரு. ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் ஹிந்தியை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதெல்லாம் கிடையாது, இந்த எங்கள் மேலே ஹிந்தியை திணிக்காதீங்க அப்படின்ட்டு திடீர் வேஷம் போடுகிறார்.
அப்படின்றது தான் இவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தனியார் பள்ளியில் நீங்கள் காசு கொடுத்து வேணால் ஹிந்தி படிங்க, அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ பெரிய ஸ்கூல் கட்டி வச்சுருக்கோம், அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் ஹிந்தி கற்றுக்கினீங்கன்னா எங்கள் பழப்பு என்ன ஆகுறது அப்படின்னு தான் ஒவ்வொரு அரசியல்வாதியும் பயப்படுவதாக பாஜகவினர் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது விஜயுடைய பள்ளியில் ஹிந்தி இருக்கிறது அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஆதாரபூர்வமாக நிரூபித்திருக்கிறார் annamalai அவர்கள். சரி, அதோடு மேட்ரு முடிஞ்சுதா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதுதான் நிச்சயமாக கிடையாது. இதை vijay அவர்களுடைய ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அரசியல் ஸ்டாண்டோட கம்பேர் பண்ணி இப்போ வந்து ட்விட்டரில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது என்ன மாதிரி போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பரந்தூரில் போயிட்டு விவசாய நிலங்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ட்டு vijay அவர்கள் பேசியிருந்தார். குறிப்பாக நான் வளர்ச்சிக்கெல்லாம் எதிரானவனெல்லாம் கிடையாது, ஏர்போர்ட்டுக்கே எதிரானவன் கிடையாது, ஆனால் இந்த இடத்துல ஏர்போர்ட் வேணாம், வேற ஒரு இடத்துல வைங்க, ஏனென்றால் இந்த இடம் விவசாய நிலமாக இருக்கிறது, நம்மளுடைய உணவு தேவைக்காக நம் உணவுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் விவசாய மக்களின் காலை தொட்டு நான் வந்து கள அரசியலை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்ன vijay அவர்கள் அதே போன்ற ஒரு விவசாய நிலத்தில் இருந்து தான் அந்த பள்ளியை துவங்கியிருக்கிறார். ஒரு விவசாய நிலத்தை தான் கன்வெர்ட் பண்ணி இப்படி ஒரு ஸ்கூல் கட்டியிருக்கிறார் vijay அவர்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு பலமாக ட்விட்டரில் அடிபட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த விவசாய நிலத்து பக்கத்தில் வந்து ஏர்போர்ட்டு அந்த மாதிரி டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தால், ஏன்னா அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஏர்போர்ட் மாற்றுறதுனா கூட மாற்றுங்கன்ற மாதிரி vijay சொன்னதாக சில தகவல்கள் இருக்கிறது. ஒருவேளை அந்த பக்கம் ஏர்போர்ட் வரும் பட்சத்தில் அந்த பள்ளிக்கான வேல்யூவும் பயங்கரமாக ஏறும். ஸோ தன்னுடைய நிலத்துக்காக, தன்னுடைய ஸ்கூலுக்காக, தன்னுடைய பிஸ்னஸ்க்காக ஒரு பர்சனல் அஜெண்டாவாக தான் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பை கையில் எடுத்திருக்கிறார் vijay அவர்கள் அப்படின்றத ஒரு மிகப்பெரிய அளவில் போட்டு தாக்கின்னு இருக்காங்க. ஸோ இது உண்மையா பொய்யா அப்படின்ற டிஸ்கஷனும் பெரிய அளவில் போயிருக்கு. ஏன்னா அந்த டாக்குமெண்ட்டே வந்து ஃபேக்கு அப்படின்ற மாதிரியும் vijay ரசிகர்கள் தகுந்த பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு ஹிந்தி விஷயத்தில் vijay அவர்களுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, இந்த ஒரு விஷயத்தோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தா இப்போதான் அடுத்தடுத்த மிகப்பெரிய புயல்கள் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பொதுவாகவே ட்விட்டரில் இருக்கக்கூடிய காமனான vijay ஹேட்டர்ஸ்னு வச்சுக்கலாம், இல்லை விஜயின் அரசியலை எதிர்ப்பவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம், அவர்கள் வந்து பகிர்ந்து கொண்டிருந்த செய்தியாக இருந்தது. சரி, இது ஒரு பொய் செய்தி அப்படின்னு கூட நம்ம புறக்கணிச்சலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அஃபிஷியலாகவே பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ் எல்லாம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வேறு ஒரு விஷயத்தை கண்டுபிடித்து பிரேக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக இருக்கிறது. அதாவது விஜயோட பள்ளியில் ஹிந்தி கலாச்சார விழா வந்து கொண்டாடப்பட்டிருக்கிறது. அதாவது vijay அவர்கள் மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் நடத்தக்கூடிய அந்த பள்ளியில் ஹிந்தி கலாச்சார நாள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. அதுவும் ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் கிடையாதுங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி, சரியாக சொல்லணும்னா 4 வாரத்துக்கு முன்னாடி தான் அங்கே ஹிந்தி கலாச்சார விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டு இருக்கிறது. அதுவும் நீங்கள் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது பின்னாடி ஹிந்திலேயே லெட்டர்ஸ் எல்லாம் எழுதி அந்த ஹிந்தி கலாச்சார நாளை வந்து கொண்டாடி இருக்காங்க. பார்க்குறவங்கலாம் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகியிருக்கிறாங்க. அதாவது தன்னுடைய ஸ்கூலை வந்து விவசாய நிலம் அப்படின்ற மாதிரி ஒரு டைவர்ஷன் இருக்கிற அதே சமயத்தில் ஹிந்தியை தன்னுடைய பிஸ்னஸுக்காக விஜய் இந்த அளவுக்கு யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். பட் ஒரு மாணவர்கள் மீது அக்கறையுடைய ஒரு நிலைப்பாடாக எடுக்காமல் திமுக என்ன சொல்லுதோ கண்ணை மூடிக்கொண்டு அதே நிலைப்பாடை எடுத்திருக்கிறார் விஜய். இது ஒரு ஆபத்தான அரசியல் போக்கு அப்படின்ற மாதிரி தான் மற்றவங்க வந்து பார்க்குறாங்க. காரணம், ஒரு அரசியல் தலைவருக்கு எந்த மாதிரியான அரசியல் நிலைப்பாடு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த அரசியல் கொள்கை அப்படின்றது வந்து மாற்றக்கூடாது, ஒரு லாஜிக்கான கொள்கையாக இருக்கணும் அப்படின்றது தான் காமன் மேனுக்கான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. திமுகவை பலரும் குறை சொல்வது இதுதான். தங்களுடைய குடும்ப பள்ளிகளில் ஹிந்தியை நடத்தி கொண்டே, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஹிந்தியை திணித்து கொண்டே, தமிழை அழித்து கொண்டே, ஏன்னா நிறைய ஸ்கூலில் வந்து இங்கிலீஷில் தான் பேசணும், தமிழில் பேசினா ஃபைனு அப்படின்ற மாதிரி நிலை இருக்கும்போது தமிழை அழித்து கொண்டு ஹிந்தியை திணித்து கொண்டு நீங்கள் வந்து ஹிந்தியை எதிர்க்கிறேன்ற பேரில் வந்து உங்களுடைய வியாபாரத்துக்காக சுயநலத்துக்காக நீங்கள் பண்ணிக்கிறீங்க அப்படின்ட்டு திமுகவை குறை சொல்லும்பொழுது, திமுகவுக்கு மாற்றுக் கட்சியாக நான் வருகிறேன் என்று சொல்லக்கூடிய விஜய் அவர்களும் அதே பணியை தான் கையில் எடுத்திருக்கிறாரே அப்படின்ற அதிர்ச்சி எல்லாருக்கும் வந்திருக்குது. இன்னும் நாம் தெளிவாக சொல்ல வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்மொழி கொள்கையில் ஹிந்தியை எதிர்ப்பதில் எந்த தவறும் கிடையாது, தாராளமாக எதிர்க்கலாம். ஆனால் இருமொழி கொள்கையில் மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஸை நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். மும்மொழி கொள்கை அப்படின்னு ஆயிடுச்சு, குறைந்தபட்சம் எல்லா ஸ்கூல்லையும் தமிழ் கட்டாயம் அப்படின்ற ஒரு சட்டமாவது இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. ஒரு மாணவன் நினைக்கும் பொழுது இருமொழி கொள்கையில் ஒரு பள்ளியில் சேரும் பொழுது என்னுடைய முதல் மொழியாக ஆங்கிலம், இரண்டாவது மொழியாக தெலுங்கு, கன்னடா, மலையாளம், உருது போன்ற எந்த ஒரு மொழியை, பிரெஞ்சு அந்த மாதிரி கூட நிறைய பேர் எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து தமிழே ஒரு கட்டாய பாடமாக இல்லாத நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்குது. அதற்காக தமிழுக்காக இந்தியை எதிர்ப்பவர்கள் தமிழுக்காக என்ன செய்தார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், சரி நம்ம வந்து உலகத்துக்கு கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தான் இங்கிலீஷ் இருக்கே, நாங்கள் எதுக்கு ஹிந்தியை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிற எத்தனை பேர் ப்ராப்பராக தைரியமாக ஒரு 10 நிமிஷம் சரளமாக இங்கிலீஷில் பேசுகிற அளவுக்கு கான்ஃபிடென்ஸோடு இருக்காங்க? பேசலாம் நிச்சயமாக. இங்கிலீஷ் அப்படின்றது வந்து ஒரு மொழி தான், அறிவு கிடையாது. ஆனால் இங்கிலீஷை ஒரு அறிவு அப்படின்ற அளவுக்கு அது ஒரு பாஷான லாங்குவேஜாக அதை பேசுகிறதுக்கு எல்லாருக்கும் பயப்படுற அளவுக்கு தான் ஒரு கான்ஃபிடென்ஸை இப்போ கொடுத்துருக்குறோமே தவிர, இங்கிலீஷையும் தமிழையும் சரளமாக பேசக்கூடிய அந்த இருமொழி கொள்கையில் பசங்களுக்கு மாணவர்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குற அளவுக்கான கட்டமைப்பு இங்கே இருக்கிறதா அப்படின்னா மிகப்பெரிய சந்தேகம்தான். அரசு பள்ளிகளில் மட்டும் கிடையாது, பிரைவேட் பள்ளியில் மக்கள் போகிறதுக்கான காரணம் இதுதான். இங்கிலீஷ் அட்லீஸ்ட் நல்லா பேசுவாங்க நம்ம பசங்க அப்படின்னு நினச்சி தான் அங்கே சேர்றாங்க. ஸோ இருமொழி கொள்கை இருப்பதில் தப்பில்லை. ஆனால் அந்த இருமொழி கொள்கையில் உறுதியாகவும் அதன் மூலம் முழுமையான பயனை அடையும் அளவுக்கு தமிழக மாணவர்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குற அளவுக்கும் இந்த கட்டமைப்பு இருக்கும் பட்சத்தில் தாராளமாக ஹிந்தியை எதிர்க்கலாம். பட் நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, மாணவர்கள் நிறைய மொழியை கற்றுக்கொள்ளலாம், அவர்கள் விருப்பத்தில் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்தாகவும் இருக்கிறது. விஜய் அவர்கள் ஒரு கருத்து, அரசியல் கருத்து அப்படின்றது வைக்கிறது தவறு கிடையாது. ஆனால் திமுகவின் குரலாகவே அரசியலிலும் ஒழிப்பதுதான் மிக மிக ஆபத்தான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்களுடைய இந்த இரட்டை நிலைப்பாடு, விஜய் மீதான இந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.